எல்லாருக்கும் வணக்கம். போன பார்ட் 1 வீடியோவில் 1லேருந்து 6வது கட்டம் வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்போது மற்ற கட்டங்களுக்கு பார்க்கலாம். சுக்கிரன் 7வது கட்டத்தில் இருந்தால் அழகான குணமான பெண்ணை திருமணம் செய்வீங்க. மேட்ரிமோனி மூலியமாக பெண் அமையிறது இவங்களுக்கு தான். மார்க்கெட் போன இடத்துல, தேட்டர் போன இடத்துல, ஏதாச்சும் ஃபங்க்ஷனில் உங்கள் வருங்கால மனைவியை சந்திப்பீங்க. சொந்தத்தில் திருமணம் பண்ணுறதும் 7வது கட்டத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க தான். உங்கள் வருங்கால மனைவி மீடியா சம்மந்தப்பட்ட, பியூட்டி பார்லர் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. 8வது கட்டத்தில் சுக்கிரன் இருந்தால் மனதைரியம் மிக்க மனைவி தான் அமைவாங்க. மெடிக்கல் ரிலேட்டட் ஃபீல்டு, ஹாஸ்பிட்டல் போகிறப்போ, மெடிக்கல் ஷாப் போகிறப்போ உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையை சந்திப்பீங்க. எதிர்பார்க்காம திடீர்னு ஒரு பொண்ணை சந்தித்ததும் அவங்க மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த மாதிரி மேரேஜ் பண்ணுறவங்க 8வது கட்டத்தில் சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு இப்படி நடக்கும். உங்களுக்கு சொந்தத்துலேயும் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உங்கள் வருங்கால மனைவி போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்லை இன்சூரன்ஸ் இந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. 9வது கட்டத்தில் சுக்கிரன் இருந்தால் கண்ணியமான மரியாதையான வாழ்க்கை துணை அமைவாங்க. உங்கள் மனைவி கிளவர்னு எல்லாரும் சொல்கிற அளவுக்கு அவங்க புத்திசாலியாக இருப்பாங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் இடத்துக்கு போகும்போது உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையை சந்திப்பீங்க. மியூசியம் போகிறப்போ, பேங்க்குக்கு போகிறப்போ, ஜுவல் ஷாப்பு இங்கெல்லாம் போகும்போது உங்கள் லைஃப் பார்ட்னரை சந்திக்கிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஸ்கூலு, ஏதாச்சும் ஆன்மீக சொற்பொழிவு நடக்கிற இடத்துல உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையை சந்திப்பீங்க. கோயில், கன்சல்டிங் ரிலேட்டட் சர்வீஸ் பண்ணுற இடத்துல, பப்ளிக் ரிலேட்டட் சர்வீஸ் பண்ணுற இடத்துல நீங்கள் உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையை சந்திப்பீங்க. 10வது கட்டத்தில் சுக்கிரன் இருந்தால் ஏதாச்சும் லாங் ட்ராவல் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை துணையை மீட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இரக்கமான அனுசரணையான மனைவியாக இருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு இந்த மாதிரி இடத்துக்கு எதர்ச்சியாக போகும்போது உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையை சந்திப்பீங்க. நேர்மையான குணம் கொண்ட மனைவியாக தான் கண்டிப்பாக அமைவாங்க. ஏதாவது ட்ராவல் பண்ணுறப்போ டீ ஷாப்பில் இல்லை ஹோட்டல், வாலண்டியர் பப்ளிக் சர்வீஸ் செய்கிற இடத்துல உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையை சந்திப்பீங்க. வீட்டுக்கு ஏதாச்சும் வுட் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் வாங்குற இடத்துக்கு போகும்போது உங்கள் லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, விசாக்கு அப்ளை பண்ணுற இடத்துல உங்கள் லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. 11வது கட்டத்தில் சுக்கிரன் இருந்தால் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் பிளேசஸ்க்கு போகும்போது உங்கள் லைஃப் பார்ட்னரை மீட் பண்ண சான்சஸ் இருக்குது. இன்டீரியர் டிசைன் ரிலேட்டட் மெட்டீரியல்ஸ் வாங்க போகிற இடத்துல உங்கள் லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுவீங்க. உங்கள் லைஃப் பார்ட்னர் இன்டெலிஜென்ட்டாக ஹையர் ரேங்கிங் போஸ்ட்டில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. லெதர் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் வாங்க போகிற இடத்துல உங்கள் லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுவீங்க. லேண்ட் ரிலேட்டடாக ஏதாச்சும் வெளியே போகும்போது உங்கள் லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சுவாரஸ்யமான நாவல்கள், கதைகள் சம்மந்தப்பட்டமான புக்ஸ் வாங்குறதுக்காக எப்போ போகிறீங்களோ அப்போ உங்கள் லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. 12வது கட்டத்தில் சுக்கிரன் இருந்துச்சுன்னா ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுற மைண்ட் செட் இருக்க ஒரு லைஃப் பார்ட்னர் தான் உங்களுக்கு அமைவாங்க. கடற்கரைக்கு ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போது அவங்கள மீட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏதாச்சும் மெமோரியல் பிளேஸ் போகும்போது, சித்தர் வழிபாடு பண்ண போகிறேன்னு சொல்லி ஜீவசமாதி போகிறப்போ, ஏர்போர்ட்டில், வாட்டர் ஃபால்ஸ் போகும்போது உங்கள் லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுவீங்க. நீங்கள் ஏதாச்சும் பப்ளிக்காக வாலண்டியர் சர்வீஸ் பண்ணும்போது உங்கள் லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்கள் லைஃப் பார்ட்னர் என்ஜிஓ ரிலேட்டட் கம்பெனிஸில் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவங்க சர்வீஸ் ரிலேட்டட் ஜாபில் இருக்கிறதுக்கும் சான்சஸ் உண்டு.